அஸ்ஸலாமு அலைக்கும். மேற்கில் இருந்து சூரியன் உதயமாகாத வரை மறுமை நாள் வராது. அப்படி மேற்கிலிருந்து சூரியன் உதயமாகும் போது அதை பார்த்துவிட்ட மக்கள் அனைவர்களும் இறை நம்பிக்கை கொள்வார்கள். ஆனால் முன்பு இறை நம்பிக்கை கொண்டிராத அல்லது இறை நம்பிக்கை கொண்டிருந்தாலும் நன்மை ஏதும் செய்திராத எந்த மனிதருக்கும் அந்த நேரத்தில் கொள்ளும் நம்பிக்கை பயனளிக்காது. இரண்டு பேர் விற்பனைக்காக துணிகளை விரித்து பார்த்து கொண்டிருப்பார்கள். அதனை அவர்கள் விற்பனை கூட செய்திருக்க மாட்டார்கள், சுருட்டி கூட வைத்திருக்க மாட்டார்கள். அதற்குள் மறுமை ஏற்பட்டுரும். ஒரு மனிதர் மடி கனத்த தமது ஒட்டகத்தில் பால் கறந்து அப்போதுதான் பாலுடன் வீடு திரும்பியிருப்பார். அதை குடிச்சிருக்க கூட மாட்டார். அதற்குள்ள மறுமை நாள் ஏற்பட்டுரும். ஒருவர் தமது நீர் தொட்டியை அப்போதான் கல் வைத்து பூசியிருப்பார். அதில் நீர் இறைத்திருக்க மாட்டார். அதற்குள் மறுமை ஏற்பட்டுரும். உங்களில் ஒருவர் தமது உணவை அப்போதுதான் வாயருகில் கொண்டு சென்றிருப்பார். அதை உண்டிருக்க மாட்டார். அதற்குள் மறுமை ஏற்பட்டுவிடும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மறுமை நாளுக்கு ஏற்படக்கூடிய முன்னாடி உள்ள இந்த அடையாளங்களை பார்த்ததற்கு பிறகு ஈமான் கொள்ளக்கூடிய மனிதர்களின் ஈமான் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றன. நான் ஒரு நாள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு ஒட்டகத்தில் பயணம் செஞ்சேன். நபி தான் ஒட்டகத்தை ஓட்டிட்டு போனாங்க. நான் நபிக்கு பின்னாடி ஒட்டகத்தில் உட்கார்ந்திருந்தேன். கொஞ்சம் தூரம் போன உடனே என்னை நபி அவர்கள் முஆதே முஆதே என்று அழைத்தார்கள். சொல்லுங்க நபியே, நான் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறேன், என்ன விவரம் சொல்லுங்க அப்படின்னு நான் நபி இடத்துல கேட்டேன். நபி சொன்னார்கள், அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கிறான். படைத்த ரப்புக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா முஆது அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், அல்லாவும் அல்லாவுடைய ரசூலுக்கு தான் தெரியும், நபியே நீங்களே சொல்லுங்களேன், நம்ம அல்லாவுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நான் நபி இடத்துல கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஆதே, அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கும் போது நம்ம அவனை மட்டும்தான் வணங்கணும்.
நம்மளுடைய ருக்குவும் சுஜூதும், நம்முடைய தொழுகை, அறுத்து பலியிடுவது எல்லாமே அல்லாஹ்வுக்காகத்தான் இருக்கணும். வேற யாருக்காகவும் அது இருக்கக்கூடாது. இது நமது உரிமை, நமது கடமை. இதை நம்ம சரியாக செஞ்சிட்டா அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய வெகுமதி என்னன்னா, மறுமை நாளில் நம்மளை வேதனைப்படுத்தாமல் இருக்கிறது தான் அல்லாஹ் நமக்கு தர்ற வெகுமதி. நம்ம இதை நம்ம சரியாக செஞ்சிட்டா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய கருணையின் மூலமாக மறுமையினுடைய வேதனையிலிருந்து நம்மளை பாதுகாத்துருவான் அப்படின்னு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு சொன்னார்கள் அப்படின்னு ஹதரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறியிருக்கிறாங்க. யார் என் நேசரை பகைத்து கொண்டாரோ அவனோடு நான் போர் பிரகடனம் செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வை நன்கு அறிந்து அவனுக்கு எப்போதும் கீழ்ப்படிந்து நடந்து அவனுடைய திருப்திக்காகவே வணக்க வழிபாடுகள் புரிந்து வந்தவரைத்தான் அல்லாஹ்வின் நேசர், அதாவது வலியுல்லா அப்படின்னு சொல்லுதோம். அப்படிப்பட்ட மனிதர்களை நாம் பகைத்து கொள்ளக்கூடாது. அவர் இந்த துனியாவில் நன்மை செய்கிறார் என்பதனாலே, அவர் நல்லது சொல்கிறார் என்பதாலே ஒரு மனிதரை நாம் பகைத்து கொள்ளும்போது அல்லாஹ் நம்மின் மீது கோபம் கொள்கிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலமும் என் அடியான் என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்வதில்லை. என் அடியான் கூடுதலான நஃபிலான வணக்கங்களால் என் பக்கம் நெருங்கி வந்து கொண்டே இருப்பான். இறுதியில் அவனை நான் நேசிப்பேன். அவ்வாறு நான் அவனை நேசித்து விடும்போது அவன் கேட்கின்ற செவியாக, அவன் பார்க்கின்ற கண்ணாக, அவன் பற்றுகின்ற கையாக, அவன் நடக்கின்ற காலாக நான் ஆகிவிடுவேன். எவ்வளவு சோதனைகளை கொடுத்தாலும் அவன் என்னை நம்பும்போது அவனை ஒரு காலமும் நான் கைவிட மாட்டேன். எல்லா நிலைகளிலேயும் அவனுக்கு நான் உதவியாக இருப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவன் என்னிடம் கேட்டால் நிச்சயமாக சத்தியமாக நான் கொடுப்பேன். என்னிடத்தில் அவன் பாதுகாப்பு கேட்டால் நான் அவனுக்கு பாதுகாப்பு அளிப்பேன். ஒரு இறை நம்பிக்கையாளரின் உயிரை கைப்பற்றுவதில் நான் தயக்கம் காட்டுவதைப் போன்று நான் செய்யும் எந்த செயலிலும் தயக்கம் காட்டியதில்லை. நல்ல மனிதர் உயிர் வாழ வேண்டும் என்று நான் விரும்பத்தான் செய்கிறேன்.
மனிதர்களோ நல்லவரோ தீயவரோ மரணத்தை வெறுக்கிறார். நானும் மரணத்தின் மூலம் அவனுக்கு கஷ்டம் தருவதை வெறுக்கிறேன். ஆனாலும் விதி ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது, அது நடந்தேதானே தீர வேண்டும். ஆகவேதான் நல்லோர்களின் ரூகுகளும் கைப்பற்றப்பட்டு விடுகிறது, தீயவர்களின் ரூகுகளும் கைப்பற்றப்பட்டு விடுகிறது. அவரது கண், காது, கை, கால் ஆகியவற்றுக்கு அல்லாஹ் நிறைவான ஆற்றலை வழங்குகிறான். அல்லது இந்த உறுப்புகளை அல்லாஹ்வுக்கு திருப்தியான வழிகளில் மட்டுமே பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகளை அவருக்கு வழங்குகிறான். இந்த உறுப்புகள் அவருக்கு உதவுவதைப் போன்று அல்லாஹ் தனது உதவியை அவருக்கு வழங்குகிறான். இந்த உறுப்புகளை பாவங்கள் புரிவதில் இருந்து அல்லாஹ் காக்கிறான். யார் அல்லாவை சந்திக்க விரும்புகிறாரோ அவரை சந்திக்க அல்லாவும் விரும்புகிறான். யார் அல்லாவை சந்திக்க வெறுக்கிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ்வும் வெறுக்கிறான் அப்படின்னு நபி அவங்க சொன்னாங்க. அப்போ நபியின் மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோ அல்லது வேற அவங்களுடைய மனைவியர்களில் யாரோ ஒருவர், நாங்கள் மரணத்தை வெறுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நபி அவங்க அல்லாவின் தரிசனம் என்பதற்கு பொருள் நீ நினைக்கிற மாதிரி மரணம் அல்ல. இறை நம்பிக்கையாளர்களுக்கு இறப்பு நேரம் வரும்போது அவரை பற்றி அல்லாஹ் திருப்தி அடைந்திருப்பதாகவும் அவரை கௌரவிப்பதாகவும் அவருக்கு நல்ல செய்தி சொல்லப்படும். அப்போது இறப்புக்கு பின்னால் உள்ள மறுமை வாழ்வை விட விருப்பமானதாக வேறு எதுவும் அந்த மனிதருக்கு இருக்காது. கர்ஹரா அப்படின்னு மரணத்தினுடைய கடைசி அந்த நேரத்தில் அல்லாஹ் உன்னை ரொம்ப திருப்தி கொண்டிருக்கான், நீ நிறைய நல்லது செஞ்சிருக்க அப்படின்னு அல்லாஹ் உன்னை சந்திக்கிறத ரொம்ப ஆர்வமாக இருக்காம்னு இந்த மனிதரிடத்துல சொல்லும்போது இவர் இந்த துனியாவினுடைய தன்னுடைய குடும்பம், பொருள் எல்லாத்தையும் நேசித்ததை விட மறுமையை இப்போ நேசிப்பார். தான் சீக்கிரம் அல்லாஹ்வை போய் பார்க்கணும் அப்படின்னு இவர் ஆசைப்படுவார். எனவே அவர் அல்லாஹ்வை தரிசிக்க விரும்புவார். அல்லாஹ்வும் அவரை சந்தித்து உபசரிக்க விரும்புவான். சரி, அதே மாதிரி அல்லாஹ்வை மறுத்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த மரண நேரம் வரும்போது, நீ இப்போ கொஞ்ச நேரத்தில் நீ இறந்துருவ, உன்னை கொண்டு போய் இந்த நரகத்தில் கொண்டு போய் போட்டுருவான், இந்த நரகத்தையெல்லாம் பாரு, அது இவ்வளவு காலம் கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவன் அதை வெறுப்பான். தனக்கு மரணம் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதையும் வெறுப்பான்.
அல்லாஹ்வை சந்திக்கிறதையும் அவன் வெறுப்பான். அப்போது அல்லாஹ்வும் இந்த மனிதனை வெறுத்து கொண்டே இருப்பான் அப்படின்னு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதரத் உபாதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்ற அடியார்களின் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் அல்லாஹ் சேர்த்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை இதற்கு அடுத்த ஹதீஸை பற்றி தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.